திருப்பாவை பன்னிரெண்டாவது பாசுரம். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய்! பனித்தலை வீழ நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட அழகிய பொருளை பார்க்கலாம். பசியால கதறி திரியும் தங்களுடைய கன்றுகளை நினைச்சபடி எருமைகள்லாம் தங்களுடைய மடியில சொரியும் பாலை அப்படியே சிந்தன மாதிரி அங்கும் இங்கும் அப்படியே போயிட்டே இருக்கு. அவை சொரிந்த அந்த பால் இல்ல வாசல்கள்ல சேரா இருக்குதாம். அந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரரான ஆயனுடைய தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில விழுந்து கொண்டிருக்கிறது. உன்னோட வீட்டு தலைவாசல்ல நாங்க காத்துட்டு நின்றுட்டு இருக்கோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டிருக்கக்கூடிய அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனுடைய பெருமையை நாங்க பாடுறோம். நீயோ இன்னும் பேசாம இருக்கிற. எல்லா வீடுகள்லையும் அனைவரும் எல்லாரும் எழுந்து விட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் இந்த ரொம்ப பேருறக்கம்? மேலும் எருமைகள் பால் சொரிந்து உறங்கக்கூடிய தோழியினுடைய வீட்டு வாசல்ல அப்படியே சேராக்கி வச்சதுனால அவளது வீட்டுக்குள்ள நுழைய முடியாதபடி பெண்கள்லாம் அவளது வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய கட்டையை பிடிச்சிட்டு தொங்கியபடியே அவளை எழுப்புகிறார்களாம். தலையில பனி பெய்யறது, மார்கழி மாசம், குளிர் தாங்காம வெந்நீர்ல குளிக்கிறவங்களா இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக இவர்கள் படும் கஷ்டத்தை உணரணும். கீழே பால் வெள்ளத்தினால குளிர்ச்சி, மேல பனியினுடைய குளிர்ச்சி, இத்தனையும் தாண்டி இறைவனை அடைய முயற்சிக்கின்றார்கள் இவர்கள். எவ்வளவு சிரமப்பட்டாலும் ஒருவர் கூட விட்டு போகக்கூடாது, எல்லோரும் இறைவனுடைய திருப்பாதத்தை சேர வேண்டும் என்பது இந்த பாடல் உணர்த்தும் கருத்தாக இருக்கின்றது. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D V R.